கமருதீனை அடிக்கணும், கமருதீனை பொளக்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குரல்கள் வலுக்கிறத பார்த்தா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு கமருதீனுக்கு Red Card கொடுக்கறதுக்கு அதிகபட்ச சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக இதை வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய ஆட்கள் அவங்களோட ட்விட்டர் ஸ்பேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறது எல்லாமே என்னன்னா இந்த மாதிரி Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா பண்றது சுத்தமாக சரியில்லை, Kamrudin Red Card கொடுக்கணும், Red Card கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ Red Card உண்மையிலே கொடுத்துருவாங்களா? கொடுக்குற அளவுக்கு Kamrudin பண்ணது பெரிய தப்பா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீக்ல வந்து யார் யாருக்கெல்லாம் ரோஸ்ட் இருக்கு, ஏன்னா இந்த வீக்ல வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் இருக்கு, யார் யாருக்குள்ள சண்டை வந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ ஏகப்பட்ட ரோஸ்ட் இருக்கு. ஸோ என்னென்ன மேட்டர் அப்படி லிஸ்ட் போட்டு டீடைல்டாக பார்த்துடலாம். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயங்க, கமருதீனுக்கு Red Card கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 3வது வாரமோ 4வது வாரமோ, ஸோ அப்போ வந்து ரொம்ப ஹைல இருந்து Red Card கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து திருப்பி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமும் நீங்க வந்து விடக்கூடாது, அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவனோட பிஹேவியர் ரொம்ப மோசமா இருக்கு, ஸோ Red Card கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி குரல்கள் பயங்கரமா வலுக்கிறது அப்படின்ற பார்க்கும்போது கம்பல்சரி கொடுத்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. ஸோ என்ன மேட்டர் அப்படின்றத டீடைலாக பார்க்கலாம். ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, கமருதீனை பொறுத்த வரைக்கும் அந்த Red Card கொடுக்குற விஷயத்தை வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அவர் வந்து பண்ற பிஹேவியர் எதுவுமே சரியில்லை, அவர் வந்து விஜய் சேதுபதி ரோஸ்ட் பயங்கரமா பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா முதல் 3 வாரம் 4 வாரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரம் ரோஸ்ட் பண்ணாரு. ஆனால் கமருதீனுக்கு அது ஏறிச்சான்னு பார்த்தீங்கன்னா ஏறல. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரோரா கூட சேர்ந்து அந்த லவ் கண்டென்ட், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டென்ட் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ட்ராக் மாற மாற கொஞ்சம் கேம்ல இருந்து கொஞ்சம் விலகி இருந்தார். அதனால கொஞ்சம் அடங்கி இருந்தார். நான் கூட நினைச்சேன் Kamrudin திருந்திட்டாரோ, விஜய் சேதுபதி சொல்லியிருந்தாரு கமருதீனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்ல. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலா இந்த வாரம் வந்து மொத்தமாக காலி பண்ணிட்டாப்ல. அதுவும் குறிப்பா கமருதீனுக்கு Red Card கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்றதுக்கான மெயினான காரணம் என்னன்னா, பெண்கள் கிட்ட வந்து அவர் வந்து எகிர்றது அப்படின்றது தான் முக்கியமான மேட்ரு. நீ ஆம்பளைங்க கூட, அதாவது பசங்க கூட நீ வந்து சண்டை போடும் போது அந்த அளவுக்கு பெருசா தெரியாது. ஏன்னா ஆப்போசிட்ல அவனும் எகிறான் இவனும் எகிறான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஒரு பொண்ணுங்கிட்ட போயிட்டு எப்படி இந்த அளவுக்கு எகிர்ற? ஆக்சுவலா கமருதீனை பொறுத்த வரைக்கும் மேஜரா எங்க மாட்டினார்னா, திவ்யாக்கும் கமருதீனுக்கும் ஒரு சண்டை வந்ததுல, அந்த சண்டையில ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ கிட்ட அவர் எகிர்னது எடுத்தோன்னே ஏ என்ன ஏ என்ன அப்படின்ற மாதிரி எகிரிட்டு போனார்ல. ஸோ அங்கதான் பாத்தீங்கன்னா இஷ்யூ ஸ்டார்ட் ஆச்சு. அதுவும் அவருக்கு சம்மந்தமே இல்லை, சம்மந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையில தலையை விட்டு பார்வதிக்காக உள்ள வந்து கடைசியில் ரம்யா ஜோ கூட சண்டை போட்டு அந்த சண்டை வந்து பாத்தீங்கன்னா திவ்யா கூட போய் அப்படியே திவ்யா கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் ஒரு பயங்கரமான சண்டை போட்டாரு. அது மட்டும் இல்லாம நேற்று வந்து பாத்தீங்கன்னா அரோரா கூடயும் சண்டை போட்டாரு. ஸோ இந்த மாதிரி கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் இருந்தா பரவாயில்ல, பல கேஸ் வந்து அடிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆடுற கேம் பிளேவும் ரொம்ப அக்ரெசிவா மாறிடுச்சு. அதே மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமா போயிடுறாரு. ஸோ பார்வதி கூட சேர்ந்த ஒரே வாரத்தில் Kamrudin பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்வதி கூட இருக்கும்போது எப்படி இருந்தானோ, பார்வதி விட்டு விலகினதுக்கு அப்புறம் என்ன வேணா நினச்சிக்கோங்களேன். ஆனால் ஒரு விஷயம் அது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி நம்ம குறை சொல்ல முடியாது, இவனுக்குன்னு தான் தனிப்பட்ட முறையில் மூளை இருக்கணும். அந்த மூளை இல்லைன்றதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. அரோரா கூட சேர்ந்தா அரோரோட மூளையில என்ன யோசிக்கிறாங்களோ அதை செய்யறான், பார்வதி கூட சேரும்போது பார்வதி மூளையில என்ன யோசிக்கிறாங்களோ அதை செய்யறான். அப்போ இவனுக்குன்னு சொந்தமாக ஒரு மூளைன்னு ஒன்று இருக்கும்ல, அது இருக்கா இல்லையா அப்படின்றத இங்க பெரிய கேள்வியா இருந்தது. எனிவேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கூட சேர்ந்து இந்த ஒரு வாரம் ஃபுல்லாவே கமருதீனோட அட்ராசிட்டி ரொம்ப ஓவருங்க.
ஆக்சுவலாக நார்மலாக இந்த மாதிரி நிறைய கண்டஸ்டன்ட் நம்ம பார்த்துருப்போம். அதாவது எல்லா சில இடத்துல கோவப்படுவாங்க, சில இடத்துல பார்த்தீங்கன்னா காமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம். அது எல்லாமே அவங்களோட தன்னிச்சையாக அவங்க கோவப்படுறதும் அவங்க காமா இருக்கிறதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். கமருதீனை நீங்கள் நோட் பண்ணீங்களா? இது எதுவுமே பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக நடக்க மாட்டுது. அவருக்காக ஒரு விஷயம் ரியாக்ட் பண்ணி வரமாட்டுது. பார்வதிக்காக ஒரு சண்டையில் வராரு, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணுறது எல்லாமே ஏன் ஒருத்தவங்க கூட சேரும் போது அவங்களுக்காக நீ ஏன் போய் நிற்கிற அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அரோரா கூட சேர்ந்தா அரோராக்காக நிற்கிறது, பார்வதி கூட சேர்ந்தா பார்வதிக்காக நிற்கிறது, உனக்கோசம் நீ நில்லண்டா அப்படின்ற மாதிரி. இதுக்கு முன்னால Kamrudin மேலே ஒரு எப்படின்னா என்னதான் கோவப்பட்டாலுமே எல்லாருக்கும் எப்படி ஒரு ஒப்பீனியன் இருந்ததுன்னா, ச்சே என்னப்பா அவன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு சைல்டிஷாக இருந்தா சரி, அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போலத்தனமாக அவன் சண்டை போடுறான் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin அப்படி பார்க்கல. இப்போ வந்து மக்களோட பார்க்குற பர்ஸ்பெக்டிவ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறிடுச்சு. கமருதீனை பொறுத்த வரைக்கும் இவன் மூளை இல்லாத முட்டா பையன், இவன் வந்து மக்ருதீனு. ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா மக்கா தான் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கான். இவனை இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வச்சா வேலைக்கு ஆகாது அப்படின்றது அந்த ஓட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கிளியராக ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ கமருதீனுக்கான அஃபிஷியலையும் பார்த்தீங்கன்னா ஓட்டுகள் வந்து கம்மி தான், ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப லீஸ்ட்ல இல்லை, பட் வந்து ஆவரேஜுக்கும் கீழே அந்த மாதிரி தான் கமருதீனோட ஓட்டுகள் இருக்கு அப்படின்னும் போது. ஸோ Kamrudin எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதாவது இப்போ மக்களோட ரெஸ்பான்ஸ் இந்த ஓட்டுகள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கமருதீனை வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்றாங்க. அதாவது இனிஷியலாக பார்த்த அந்த சின்ன போலத்தனமாக அவன் பண்றதுன்னு நினைச்சது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப ஒரு மாதிரி மட்டமாக பிஹேவ் பண்றான் அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால விஜய் சேதுபதி இதுக்கு மேலே வெயிட் பண்ண மாட்டாரு. இந்த சோஷியல் மீடியாவில் போற டாக்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது மேபி Red Card கொடுக்கறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் Red Card கொடுக்கணுமான்னு கேட்டால் கொடுக்கணும். இது வந்து நான் Kamrudin மேல இருக்க காண்டில் பேசல, ஆக்சுவலாக Kamrudin பண்ற பிஹேவியர் ரொம்ப தப்பா இருக்குன்னு சொல்றேன். அப்போ இந்த ஷோவை பார்க்கும்போது என்ன ஒரு ஃபீல் வரும்? ஆக்சுவலாக பார்வதி எதுக்கு திட்டுறோம்? பார்வதி அங்கே லவ் பண்றதுனால திட்டல. இந்த ஷோல வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் வந்து இவ்வளவு கேமரா முன்னாடி பண்ணீங்கன்னா அது எவ்வளோ கேவலமா வந்து நீங்க ஆக்சுவலாக ஒரு வீட்டுக்குள்ள நீங்க இப்படி தான் இருக்கீங்க 10 பேர் முன்னாடி அப்படின்னா அது வெளியிலேருந்து பார்க்கும்போது அசிங்கமா தெரியுதுன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தான் இந்த இடத்துல Kamrudin ரியாக்ட் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுங்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னே தெரியாத ஒருத்தன் இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ள இருக்கான் அப்படின்னும் போது அது எதை ரெஃப்ளெக்ட் பண்ணுது? அப்போ கமருதீனுக்கு சப்போர்ட் பண்றவங்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்றத அங்க கொஸ்டின் பண்ணுது. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, ஆட்டிடியூடா தான் சொன்னாங்க, அது மேட்டர் இல்லை. ஆனால் அதுக்கான ரியாக்ஷன் இவன் போகிறது இல்லை, எகிரிக்கிட்டு போகிறது, ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி போகிறது, அது என்ன ஏ என்ன ஏ என்ன அப்படின்ற மாதிரி போகிறது இருக்குல்ல. அது விஜய் சேதுபதியும் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி பார்த்தாப்புல, ஆனால் அவர் பேச்சையும் அவன் கேட்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ அவர் பேச்சு கேட்டு அவன் திருந்திட்டு தான் இவர் நினச்சிட்டு இருந்தாரு, நம்பிட்டு இருந்தாரு. அது சார் அவன் உங்க பேச்சு கேட்டு திருந்தல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, கேம்லேருந்து டைவர்ட் ஆகி அவனோட ஃபோக்கஸ் வேற இடத்துல போயிடுச்சு. அதனால கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தான். திருப்பி எப்போ கேமுக்குள்ள வந்தானோ அப்பயே திருப்பி வேலையை ஆரம்பிச்சிட்டான். அதில் பார்வதிக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. Kamrudin சண்டை போடும் மட்டும் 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 பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்வதி அங்கங்க ஆ கமு ஆ ஓடு ஆ கமான் அடி ஆ போல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பூஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்வதி அப்பட்டமா எல்லா வாட்டியும் பண்ணுவாங்க. அது கிளீனாக தெரியிற விஷயம் தானே வச்சுக்கோங்களேன். நான் பார்வதி இங்கே குறைய சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா, பார்வதி அது வந்து இந்த மாதிரி ஒருத்தனை ஏற்றி விட்டு விளையாட வைக்கணும்னு நினைக்குதுன்னா அப்போ இவனுக்குன்னு ஒரு மூளை இருக்குல்ல, அந்த மூளை என்ன பண்ணுது அப்படின்றதான் பேசிக்காக எல்லாரும் அந்த கேள்வி தான் கேட்பாங்க. விஜய் சேதுபதி இருந்தாலுமே சரி, நீ எதுக்கு பார்வதி சண்டைக்கு போற? அதுவும் சண்டைக்கு போய் நார்மலாக எப்படி சொல்றது, ஒரு கரெக்டாக கருத்து எடுத்து வச்சு பேசுற மாதிரி யாராவது இருந்தா பாரு, நீ எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா சண்டைக்கு போற, அடிக்கிற மாதிரி போற, நீ எதுக்கு உள்ள போற அப்படின்ற ஒரு கேள்வி தான் வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக்கில் கமருதீனுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்குது. அதை இந்த மேட்டரில். நெக்ஸ்ட் எஃப்ஜேக்கும் ரோஸ்ட் இருக்குது. எஃப்ஜே வந்து டாஸ்க்கையும் ஒழுங்கா விளையாடுறது இல்லை, ஆனால் நான் மட்டும் வேக்கான மட்டும் பயங்கரமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கும் ரோஸ்ட் இருக்குது. வியானா விக்கல்ஸ் அந்த பிரச்சனையை எடுத்து ரோஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட் இருக்குது. ரெண்டு பேருமே ஓவர் ஆக்டிங் வந்து போட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யா, சரி அது சுபிக்ஷா சாண்ட்ரா இருக்குல்ல, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பிசிக்கல் வயலன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராமா போச்சுல, ஸோ அதை பற்றி எடுத்து பேசுவாங்க. அதுலேயும் ஒரு ரோஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த சொல்ல தோணுது. ஸோ இந்த வீக்கை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது, ரோஸ்ட் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான கண்டென்ட் இருக்குது. ஸோ விஜய் சேதுபதி ஓரளவு கொண்டாட்டத்தில் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் பேசிக்காக இங்கே வந்து Kamrudin மேட்டர் வந்து இந்த அளவுக்கு எல்லாரும் ஹைலைட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, எல்லாமே ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாங்க, அவ்வளோதான், இதுக்கு மேலே இவனுக்கு சப்போர்ட் பண்ணி வேலைக்கு ஆகாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு மோஸ்ட்லி எல்லா நான் இது வரைக்கும் பார்க்குற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்து எடுத்து அந்த போஸ்ட் வந்து ஷேர் பண்ணும்போது இவங்களே பார்த்தீங்கன்னா பிச் பண்ணுறாங்களோ, அதாவது எப்படி சொல்றது, கமருதீனுக்கு Red Card கொடுக்கணும் அப்படின்றத பிச் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஸோ சேனலும் பார்த்தீங்கன்னா ஓகே, இதுக்கப்புறம் கமருதீனை வச்சுக்கிட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு தோணுச்சுன்னா இமீடியட்டாக ஒன்று Red Card கொடுத்து தூக்குவாங்க, இல்லை இன்னைக்கு எவிக்ஷனில் போட்டு தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் எவிக்ஷனில் போட்டு தூக்குறது வேஸ்ட்டு, Red Card கொடுத்து தூக்குறது பெஸ்ட் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க? Kamrudin என்ன ஒரு சான்ஸ் கொடுக்கூடாதா? சான்ஸ் கொடுத்த வரைக்கும் போதும், ஏன் Red Card கொடுத்து தூக்கணும்னா இதுக்கப்புறமாவது கமருதீனுக்கு புரியணும், இப்படி இருக்கு நடந்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக திவ்யா சொல்லும் போது தான் தெரியுது வெளியிலையும் Kamrudin இப்படி தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது ஒருத்தன் கேரக்டர் எப்போ தான் சேஞ்ச் ஆகுது? ஒருத்தன் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கான், அவனுக்கு சான்ஸ் இவ்வளோ நாள் கொடுத்தோம் அவன் வந்து திருந்தாத மாதிரி தெரியல. ஒரு லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி ஒரு அல்ப காரணத்துக்கோசம் இவன் சண்டை போட்டு இந்த மாதிரி கோவத்தினால அது பறிபோகுது அப்படின்ற மாதிரி ஒருத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவுள் அடிச்ச மாதிரி புரிய வைக்கணும்னா Red Card கொடுத்தாதான் அவன் புரிஞ்சுப்பான். அட்லீஸ்ட் வெளியே வந்தால் தெரிஞ்சுப்பான்ல, ஓ நம்ம இப்படி கோவப்பட தப்பு, நம்ம இப்படி ரியாக்ட் பண்ண தப்பு, சரி அந்த இடத்துல கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செஞ்சு கிரியேட் பண்ணி கொடுங்க. Red Card கொடுத்து வெளியே அனுப்புறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ பர்சனலாக ஃபீல் ஆகுது. மற்றபடி எவிக்ஷனில் தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற மாதிரி போயிடும். ஏன்னா இங்கே அது மட்டும் இல்லாமல் இந்த பார்வதி கமருதீன்குள்ள ஒன்று போகுதுல, விஜய் சேதுபதி கொஞ்சம் அதையும் அட்ரஸ் பண்ணணும், ரொம்ப மட்டமாக போயிட்டு இருக்கு, கொஞ்சம் என்னன்னு பார்த்து பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமருதீனுக்கு Red Card கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா, இல்லை ஜஸ்ட் விஜய் சேதுபதி எப்பவும் போல பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு ஒப்பேத்திட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? எது வந்தாலும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.